Hello guys, welcome back to our channel Dhinaammu vlogs.
Hello guys, welcome back to our channel Dhinaammu vlog.
Guys, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, வேறு வீட்டுக்கு, அதான் வேறு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆக போகிறோன்னு சொல்லியிருந்தேன்ல.
திருப்பி அதே ட்ரெஸ்ஸில் போகிறேன்னு நினைக்கிறேன்.
அந்த வீடை வந்து இன்றைக்கி நம்ம போயிட்டு கூட்டி துடைக்கணும். ஏன்னா அது ஆல்ரெடி இருந்தவங்க வந்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அது காற்று அது இதுன்னு அடிச்சு இந்த ஒற்றை குப்பையாயிடுச்சு, ஒற்றை அடிக்க வேண்டிய வேலைகள்லாம் நிறைய இருக்குது.
குப்பையாயிடுச்சு.
அதை தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். க்ளீனிங் ப்ராசஸ் தான் இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கடைக்கு போய் நம்ம இன்னும் ரெண்டு பல்ப் வாங்கணும்.
சில திங்ஸ் வாங்க வேண்டியது, திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது.
லைட் இல்லை.
அதை வாங்கிட்டு நம்ம அப்படியே அங்கே போய் க்ளீன் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே.
போகலாம். இருக்க பக்கத்தில் இருக்க வீட்டுக்கு தானே, அதனால எதுக்கு காருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வண்டியிலே கிளம்பிட்டோம். காருக்கு தேவையில்லாம ஒரு 500 பெட்ரோல் அடிக்கணும், எதுக்கு? வண்டியிலே கிளம்பிட்டோம். நாங்கள் எப்பவுமே ஃபர்னிச்சராக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் இந்த ஒரு இதில் தான் வாங்குவோம். இப்போ அதுக்கு தான் வந்திருக்கோம்.
இது ஒட்டடை குச்சி, இது மாப்பு குச்சி.
அது அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
இல்லை, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கல, கன்ஃபியூஸ் ஆயிடும்.
ஏன் இது வாங்கியிருக்க?
ஒட்டடை அடிக்கிறதுக்கு ஒட்டடை குச்சி தான் வாங்குவாங்க.
இது அடிக்குமான்னு கேட்டல. இன்னொன்று இருக்கும்ல,
இல்லை அடிக்காது, நம்மளாம் அடிக்க வைக்கணும்.
இது இல்லை, நான் இப்படி இருக்கும்ல, நான் வந்து
இப்போ அதான் இந்த இது மாதிரி எப்படி இருக்குல்ல, அதோட இது நல்ல
அது அடிக்காதோ?
அது அடிக்கும்பா.
குவாலிட்டி
அது இப்படி இப்படி இருக்கனால இப்படி இப்படி தான் இது பண்ண முடியும்.
அப்படியா? சரி சரி.
இதுன்னா அப்புறம் ரவுண்டாக இருக்கனால எல்லா சைடும் பண்ணிக்கலாம்.
ஓ சரி, நெக்ஸ்ட் என்ன வாங்கணும்?
நெக்ஸ்ட்டு ஒரு குட்டி பக்கெட் வாங்க, ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் சின்னது கம்மியான.
சின்ன பக்கெட், சோப்பு அந்த இது வாங்கலையா?
இங்கே அதெல்லாம் கிடைக்காது, நம்ம மளிகை கடையில் போய் வாங்கணும்.
ஐயோ, அதுக்கு வந்து யாரும் மளிகை கடைக்கு போகிறோம்.
இது போதுமான அதோட
இது போதும், இது போதும் பாருங்களா.
ஆ போதும்.
ஓகேண்ணா, இது போதும். வேறு
இது என்ன டப்பா வாங்கணும்?
மக்கா
அது எதுக்கு? அது எதுக்குடா?
வேணாமா?
குளிக்க போறியா? அதை எடுத்து போய்
எருமை மாடு தண்ணி ஊற்றி தெளிக்கதான்.
ஏ உன்னை அடிக்க போகிறேன். அங்கே இதுலேயே தண்ணி வரும் பைப்பில்.
பைக்லையா? சரி வா போகலாம்.
ஓ
வேற எதாவது வாங்கணும், மறந்துட்டேமா?
வேற சோப் பவுடர்லாம் வெளியே போய்
சோப்பு பவுட்ரு
ஆ
வாங்கிக்கலாம்டா.
இது என்ன வாங்கி போட்டுடலாம் மாதிரியா? ஆ
மேட்டா நான் போகும்போது வாங்கிக்கலாம். போகிறேன். எது எது தேவைப்படுதோ அது வாங்கிக்கலாம்.
திருப்பி வெளியே போயிட்டு வெளியே போயிட்டு உள்ளே வந்து அழுக்காகும்ல, அதுக்காக தான்.
இப்போ அழுக்கா இருக்க வீடு அழுக்கு தான் ஆகும்.
ஆ
ஏன்னா அது இது பண்ணணும், துடைக்கணும்.
சரி.
என்ன
சரி, உங்களை நம்பி தான் தர்றேன்.
கண்டிப்பாக
நாங்களும் செல் பண்ணி வந்துட்டோம்.
ஆஹா
நாளைக்கு வீடியோக்குள்ளே வருவீங்க.
ஆஃபர் பண்ணி தரணும்.
காலையில உங்ககிட்ட வந்து டெபாசிட் பண்ணாம
ஆ வீடியோல காமிச்சிருக்கேன், ஆஃபர் பண்ணி தரணும்.
நாளைக்கெல்லாம் வீடியோவில் வருவீங்க.
ஆமா.
அந்த பித்தளை அது
நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டை காட்டிட்டாடா?
வீடு வந்து நம்ம ஹோம் டூர்
சரி, நான் ஃபுல் வீடு வந்து ஹோம் டூரில் காட்டுறேன். நேற்று போட்ட வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா மயிலை பற்றி சொல்லியிருப்போம், எப்போ வந்தாலும் மயில் வந்துடும் அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் எல்லாம் சுத்தம் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். பத்தியா மயில் கத்துது,
என்னைக்குமே நம்ம வீட்டு மேலே மயில் இருக்கும்.
இந்த பக்கம் சுற்றி நிறையாவே இருக்கும்.
செமையாக இருக்குது.
நிறைய இருக்கு. ஏய் இங்கே இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க மயில்.
இந்த மேலே
மழை வந்தால் நம்ம வீட்டுக்கு மாடியில தான் தோகை விரிச்சு ஆடுமா.
ஓகே, கீ போட போகிறேன்,
அந்த கீழே வந்து ஒரு விஷயம் இருந்துச்சு.
பார்த்துக்கோங்க. அவரே எழுதி கொடுத்தாரு, இது எங்களுக்கே தெரியாது ஆக்சுவலாக. இன்றைக்கி தான் பிரித்து பார்த்தோம்.
ஆமாம்,
என்ன இருக்காது?
தீனா பவினன்.
தீனா பவி இதெல்லாம் ஓப்பன் பண்ணிக்க.
கீழே உக்காரு, லைட்டாக உட்காந்து.
ஆமாம், இப்போதைக்கு இந்த லைட் மட்டும்தான் இருக்கு.
இது ஹோல்டர் சார்.
ஏய் மாட்டிக்கிச்சான்னு பார்க்கலாம்.
இதுதான் ஓப்பன்.
ஆ இறங்கி ஒரு வா ஹாலுக்கு நம்ம லைட் போட்டாச்சு.
நைஸ்.
நெக்ஸ்ட் நம்ம சின்ன பெட்ரூம் போகணும்.
எஸ், செகண்ட் பெட்ரூம்.
சின்ன பெட்ரூம்
இங்கே வந்து லைட் மாட்டணும். இப்போ
லைட் மாட்டலாம்.
ஃபஸ்ட்டு அதை கழட்டிருங்க.
அப்படியே ஆ
வந்து கிச்சன். நான் வந்து ஃபுல்லாக காட்டல எதையுமே, கண்டிப்பாக காட்டுறேன். இது வந்து டைனிங் ஹால். என்னடா இதில் எது இந்த பக்கமா அந்த பக்கமா?
ஃபஸ்ட்டு சுவிட்சு
எங்கள் bedroom.
Master bedroom.
S, first ஒட்டரை அடிக்க போகிறோம்.
This is water குச்சி. சரி, நம்ம பெட்ரூம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, ஹால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியா?
திரும்ப இங்கேருந்து குப்பையை மிதிச்சுட்டு உள்ளே போகணும்.
சரி சரி சரி, ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
பெட்ரூம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒட்டடை அது இது அந்த அளவுக்குலாம் இல்லை, ஒட்டடை அந்த அளவுக்குலாம் இல்லை.
இங்கெல்லாம் அதான் ஏறும் மாடு.
அது கூட்டும் போது ஜன்னல் தான் பார்த்தா.
எல்லா வேலையும் முடித்து கடைசியில் வீடெல்லாம் கூட்டி வீடு துடைக்க போகிறோம். இப்போ தான் துடைக்க போகிறது நான் இல்லை, தீனா தான். என்னை வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி உட்கார வச்சுட்டான். இவ்வளோ நான் கவர் பண்ணல, கவர் பண்ணினா மாட்டவே போயிருக்கும். ஏன்டா
ஆ
என்ன இவ்வளோ ஸ்பீடாக போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. பேக்ரவுண்டில் சாங் ஓடிட்டுருக்கு, மறந்தா அப்படி வீடியோ எடுத்துட்டேன், காப்பிரைட்ஸ் விழுந்துடும். அதனால தான் எங்களால் முடிஞ்ச வரையும் பாதி எண்ணம் தொடச்சிட்டு பாதி எண்ணம் துடைக்காமே போயிட்டோம். நைட் ஆயிடுச்சு, அதனால தான் மறுபடியும் நாளைக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
கைஸ், நேற்று ஒரு வழியாக நாங்கள் போய் வீடெலாம் சுத்தம் பண்ணோம். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா பாதியிலே கட் பண்ண வேண்டிய நிலமையாக போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப லேட் நைட்னா இவளுக்கு லேட் நைட், அது 7:30 மணி ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் அங்கேருந்து கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன். அப்புறம் இன்றைக்கி போயிட்டு ஜன்னல் கம்பி செல்ஃப் இதெல்லாம் துடைக்க போகிறோம். நேற்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை அடிச்சு விட்டு செவுத்துல இருந்த டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கீழே வந்து டைல்ஸ் தொடச்சி விட்ருக்கோம்.
நேத்தோட
வீட்டுக்கு வெளியே கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் ஃபுல்லாக முடிச்சிருவோம்.
இன்னைக்கு மாடிக்கு மேலே, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள ஜன்னல், கிச்சன் ரூமில் செல்ஃபு எல்லாமே க்ளீன் பண்ண போகிறோம்.
முடிச்சுட்டு தான் எல்லாமே க்ளீன் பண்ணோம். வாங்க போகலாம், பேசிட்டே இருந்தால் லேட் ஆயிரும்.
மணி வந்து 11:27. கரெக்டாக 2 மணிக்குள்ளே முடிச்சாதான் மற்றதெல்லாம் பண்ண முடியும்.
ஆமாம் போகலாம்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? டோராவோட வீட்டுக்கு.
சாவி கொடுப்பா, நான் எப்படி கதவை உடச்சிட்டு போகிறதா?
மயில் தான் எப்போ வந்தாலும் வந்துடுறியான்.
எப்போதுமே மயில் பாசிட்டிவ் பாசிட்டிவ்
எங்க அவன்?
இது வண்டியில வச்சிருக்கேன்.
நைட்டு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு தெரியுமா? இதான் நம்ம வீட்டுக்கு பேக் சைடு. என்னதுன்னா உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன்.
பேக் சைடில் நம்ம வீட்டுக்கு Left side.
ஃபுல்லாக தோப்பு, செமையாக இருக்கு.
ஓகே, இப்போ இந்த கண்ணாடி இதெல்லாம் கம்மியாக இதெல்லாம் துடைக்கணும்.
ஆமாம்,
நேற்று வந்து இதெல்லாம் கீழெல்லாம் பூரா தொடச்சி விட்டேன், மாப் போட்டு. மேலெல்லாம் இங்கே பாருங்கள், இதெல்லாம் கம்மியாக மேலெல்லாம் பாருங்கள் ஒற்றை அடிச்சாச்சு முடிஞ்ச அளவுக்கு. இப்போ இங்கே பாருங்கள், இந்த சின்ன சின்ன தூசி இருக்குல்ல, இதெல்லாம் மட்டும் துடைக்கணும். அதுக்கு வேண்டியதாக வந்திருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக துடைக்கணும். எப்படி அங்காட்டு மேலே
கூட யாராவது இன்னொருத்தவங்க இருந்தால் ஹெல்ப்பாக இருக்கும்ல.
பார்த்துக்கலாம். நீ மூக்க மூடிக்க சாமி, ரொம்ப கஷ்டம்.
கைஸ், நாங்கள் சொன்னோம்ல மயில் இருக்குன்னு, கரெக்டாக வீட்டுக்கு பின்னாடியே.
கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். தெரியுதா? எனி டைம் இங்கே தான் இருக்குமா? சே செம்ம இல்லை. ஃபேஸ் மட்டும் காமிச்சதுன்னா சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம மாடிக்கு மேலே வந்துட்டோம். இப்போ இங்கேயும் சுத்தம் பண்ணணும் நம்ம. உங்களுக்கு வந்து பேக்கில் காட்டுறேன் சூப்பரான ஒரு பிளேஸ் இதுதான். நான் சொல்லுவேன் அவ்வளோ அழகாக இருக்குது. நான் உங்களுக்கு பேக்கில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நான் மாடிக்கு நான் போகல, இங்கே தான் போகணும் மாடிக்கு. இந்த பிளேஸ் காட்டுறதுக்காக தான் வந்தேன். இந்த அந்த வீடோட தோட்டம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்காரங்களோட தோட்டம் தான் நினைக்கிறேன். அருமையாக இருக்குது பார்க்கவே. எவ்வளோ டீசெண்டாக இருக்க மாதிரி ஓட்டு வீட்டிலேருந்து தோட்டம் வாங்கி போட்டு இருக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை தான்.
நான் மேலே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அந்த வீட்டுக்கு வெளியே, வீட்டுக்கு மேலே செமையாக இருக்குல்ல தேங்காய். வீட்டுக்கு மேலே வந்து இப்போ இதை கூட்டணும். க்ளீன்லாம் பண்ண போகிறதில்ல, கூட்டணும். வீடியோ எடுக்கிறதுக்குலாம் செம்ம ஸ்பாட்டாக இருக்கும். பாதானிக்கா மரம், இங்கே தான் மயில் இருந்துச்சு. வாங்க மெதுவாக பார்ப்போம். அதான் இருக்கு பாருங்க, அதான் செம்மையாக தெரியுது. யாருக்கெல்லாம் மயில் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் முருகர் பக்தரோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
என்ன தங்க வேலை செய்கிற?
நீ எத்தனைடா செய்வ?
பரவாயில்ல இருக்கட்டும் வா. ஆமாம், இவ்வளோ சேர்ந்து வந்து வேலை செஞ்சிட்ருக்கா. மேலே மாடி ஃபுல்லாக தொடச்சிட்டு கூட்டியிருக்கான்னு நினைக்கிறேன். வீட்டோட அழகை காமிக்கிறதே இதுதான் பார்த்தீங்களா? வீட்டுக்கு மேலே தென்னை மரம் சுற்றியும் இதெல்லாம் காமிச்சிட்டாங்க.
அவங்களுக்கு ஒரு அழகாக காமிச்சிருப்பேன் நீ, ஆனால் நீ பார்க்கல அதுன்னு.
அப்படியா?
ஆமாம்.
சரி, நான் எடிட் பண்ணும்போது பார்த்துக்கிறேன், நான் தானே எடிட்ரு.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா வீட்டுக்கு ஆப்போசிட்டில் வாழை மரம் இருக்குது. வாழை மரம் இங்கேருந்து வீடியோ எடுத்தோம் அப்படின்னா அது பேக்ரவுண்டாக நல்லாயிருக்கும். வேப்ப மரம் இருக்குது, குளு குளுன்னு இருக்கும்.
ம்.
ஓகே, இன்னும் இது மட்டும் கூட்டணும். இதை மட்டும் கூட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான்.
நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்து மேலே மட்டும்தான் கூட்டினேன். இவங்க தான் எல்லா வேலையும் செஞ்சாங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சு எனக்கு. இப்போ வந்து நம்ம கீழெல்லாம் கூட்டி வச்சுட்டு போயிடுவோம். போயிட்டு ஈவினிங் வந்து சாணி போட்டு வலிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது.
வேலை சொல்றது வேலையெல்லாம் முடிஞ்சுது. கூட்ட
வீட்டை கூட்ட போகிறோம். ஒரு நிமிஷம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எடுக்க பார்ப்போம். பாரா.
என்ன வீடு க்ளீன் பண்ணுறத பற்றி யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? டெய்லி வீடு க்ளீன் பண்ணுறேன், சுத்தம் பண்ணுறேன், சமைக்கிறேன், கூட்டுறேன், பாத்திரம் கழுவுறேன், எல்லாமே பண்ணுறேன்.
நான் இப்போ நிறைய வேலை வேற இருக்கு. புது புது பொருள்லாம் வாங்கணும்.
ஓகே, வீடு க்ளீன் பண்ணுறது முடிஞ்சிருச்சு.
போலாம்.
அவ்வளோதான் இந்த வீடியோ. க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு.
ஆமாம்
ஃபுல்லாலாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நாங்கள் வரும்போது பண்ணிக்கிறோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல்ல கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நாங்கள் போகிற வீடியோஸில் ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். எங்கள் வீட்டை சுற்றி இருக்க வியூ வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி யார் தனி வீட்டில் இருக்கீங்க, சொந்த வீடு கட்டணும்னு எத்தனை பேருக்கு ஆசை இருக்குங்கிறது கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
ஆமாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.